Friends, welcome to our channel. இந்த ப்ரிடிக்ஷன் வந்து மேரேஜ் லைஃப்ல இருக்கிறவங்களுக்காகவும் லவ் லைஃப்ல இருக்கிறவங்களுக்காகவும் சேர்த்து தான் பார்க்குறேன். உங்களோட நபரோட கரண்ட் ஃபீலிங் எப்படி இருக்கு, நீங்க என்ன தாட்ல இருக்கீங்க, உங்களை பத்தியும் இந்த லவ் பாண்டிங், இந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்க எப்படி கொண்டு போக போறீங்க, ஏஞ்சல் உங்களுக்கு என்ன மெசேஜ் வச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். சரியா? ஸோ உங்க நபரோட மைண்ட்ல என்ன தாட் ஓடிட்டு இருக்கு, லவ் பாண்டிங் நெக்ஸ்ட் லெவல் எப்படி எடுத்துட்டு போக போறீங்க, ஓகே, ஏஞ்சல் உங்களுக்கு என்ன கைடன்ஸ் பிளெஸிங்ஸ் வச்சிருக்காங்கன்றதை பார்க்கலாம். இது வந்து கலெக்டிவ்ல தரேன். யாருக்காவது ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரில் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. அது வாட்ஸ்அப் நம்பர். ஓகே, உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்கள் நபரோட டேட் ஆஃப் பர்த், உங்கள் பேர், உங்கள் நபரோட பேர், அப்புறம் நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்கள் ஊரோட டீட்டெயில். ஓகேவா? இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். ஓகே, இந்த ரீடிங் வந்து ஒரு timeless reading. Okay, energy reading, timeless reading. ஒரு சின்ன லைக் கொடுத்துட்டு வாங்க. சாமுவேல் ஏஞ்சலோட பிளஸிங்ஸ் கைடன்ஸ்ல தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அவருக்கு ஒரு thank பண்ணுங்க. அவர் number triple four triple five. ஓகேவா? ஏஞ்சலை நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன லைக் கொடுத்துட்டு வாங்க. எனர்ஜி உங்க வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான மெசேஜ் கொடுப்பாரு. ஓகேவா? ஏன் இந்த லைக் கொடுக்க சொல்கிறேங்கிறது ரெகுலராக சொல்லிட்டு இருந்தேன். நம்மளோட ரெ ரெகுலர் வியூவருக்கு தெரியும். நியூ வியூவர்ஸ்க்காக சொல்கிறேன். சில பேரோட நெகட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தடுக்கும். ஓகேவா? நீங்கள் சேனலுக்குள்ளே உங்களோட நம்பர் வச்சு நீங்கள் உள்ளே என்ட்ராகிறீங்கன்னா உங்களோட எனர்ஜி வச்சு நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். உங்கள் எனர்ஜிக்கு கண்டிப்பாக இங்கே வந்து ப்ரிடிக்ஷன் வரும், பார்க்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு எப்படி யார் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல பதிவு போடுங்க. அப்போ எனக்கு இன்னும் நான் வந்து இது பெட்டராக பண்ணுவேன். ஓகேவா? ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ்க்கு thank பண்ணுங்க. அந்த நன்றி உணர்வு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பல மடங்கு அது வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். மெசேஜ் ஒன்று அனுப்பிச்சிருக்கிறாரு ஏஞ்சல், பார்க்குறேன். ஃபர்தராக சஃபுல் பண்ணிட்டு எடுக்கிறேன். உங்க நபர் கரண்ட் ஃபீலிங், உங்க நபரின் கரண்ட் ஃபீலிங் எப்படி இருக்கு? ஏஞ்சலுக்கு ஒரு thank பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்க நீங்கள் உங்களோட அந்த இப்போ கரண்ட்ல வந்து உங்கள் நபர் கூட சேர்ந்துருக்கீங்களா? மோஸ்ட் ஆஃப் நீங்கள் வந்து நோ கான்டாக்ட்ல இருக்க மாதிரி தான் தெரியுது. இப்போ அவர் என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருப்பாரு? ஒரு சிலர் வந்து உங்களை பற்றி உங்கள் உறவு என்ன தெரியுமா நினச்சிருக்கோங்க, நான் கொடுக்குற பண்பு பாசம் எதுவுமே எனக்கு திரும்ப வரல. இது மாதிரி உங்கள் நபர் உங்களை பற்றி அவங்க என்கிட்ட இருந்து எடுக்கிறதுக்கு தான் எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து அப்படியே எங்க என்ன எங்கிட்ட இருந்த அன்பு பாசம் எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க, எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப், நல்ல ஒரு லைஃப் பார்ட்னராக அவங்க இல்லை. இப்போ கணவன் மனைவியாக வாழ்ந்துருக்கீங்க அப்படின்னா, நோ கான்டாக்ட்ல இருக்கீங்கன்னா இப்படி தான் உங்களோட நபரோட actually current feeling, current situation. இதுக்காக தான் உங்கள் நபரோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, உங்களுக்கானது எப்படி இருக்குன்றதுக்காக பார்க்கறதுக்காக வந்தேன். இங்கே ப்ரிடிக்ஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் தாட், உங்கள் நபரோட தாட்டு மோஸ்ட் ஆஃப் அந்த மாதிரி தான் இருக்குது. அவங்க உங்ககிட்ட ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்க, பட் இப்போ அது நடக்கலை. எனக்கு மட்டும் ஏன் இறைவா இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி அவரோட கேள்வி. இது ஒரு சிலர் நபருக்கு, ஓகேவா? ஒரு சிலருக்கு உங்களுக்கே கூட அந்த கேள்வி இருக்கலாம். என் என் வாழ்க்கையில மட்டும் ஏன் இப்படிலாம் சோதிக்கிறேன், ஏன் என் லைஃப்பை மட்டும் இந்த மாதிரி கொண்டு போறீங்க, நான் போட்ட எஃபெக்ட் எதுவுமே எனக்கு கிடைக்கல, அவங்க கிட்ட இருந்து அன்பு பாசம், உங்ககிட்ட இருந்து நிறைய மணி எனர்ஜி கூட நீங்க கொடுத்துருக்கலாம், ஒரு ஃபைனான்சியல் சப்போர்ட் நீங்க நல்லாவே பண்ணியிருப்பீங்க. ஆனா அந்த நபர்கிட்ட இருந்து அந்த மாதிரி வரல. அது உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு விரக்தியா இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து கோர்ட் கேஸ் கூட நீங்க மேபி ஒரு சிலர் அப்ளை பண்ணியிருக்கலாம், இதை பத்தி கூட யோசிச்சுட்டு இருக்கலாம் சில பேர். இப்போ ரைட் now கண்டிப்பா நல்ல மெச்சூரிட்டியான பர்சன் நீங்க. சில ஃபீமேல் எனர்ஜி பாக்குறீங்க. உங்க நபர்கிட்ட அந்த மாதிரி அன்பு பாசம் இல்லை, அவங்க எப்படி என்ன யோசனை யோசனையில இருப்பாங்கன்றத நீங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு இப்போ ஒரு ஒரு லவ் ப்ரப்போசல், உங்களுக்கு ரொம்ப லை அதாவது ஒரு நியூ லைஃப் ஒரு ப்ரப்போசல் வந்துட்டு இருக்கு. அதை அக்செப்ட் பண்ணலாமா வேணாமா, அது நமக்கு சக்சஸ் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட கேள்வியா இருக்கு. அவங்க உங்களோட உங்களோட ஏஜுக்கு ஈக்குவலா இருக்கலாம், இல்லைன்னா உங்களோட கொஞ்சம் மெச்சூரிட்டியா இருப்பாங்க. ஏதாவது கவர்மெண்ட் செக்டர்ல கூட வேலை பார்த்துட்டு இருக்கலாம். உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்க வந்து நிறையவே இந்த மாதிரி இந்த லைஃப் பத்தின விஷயத்துல ரொம்ப ஒரு வீக், அதாவது இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு நிறைய வந்து யோசிச்சு மண்டையை அப்படியே பயங்கர ஓட்டம் மைண்ட்ல, தெளிவே இல்லாம இருக்கு. என்ன நடக்குதோ நடந்துட்டு போட்டோம், இவ்வளோ நாள் நான் எல்லாமே ட்ரை பண்ணேன், ஸோ இந்த லைஃப் மட்டும் எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல சப்போர்ட் தந்துருவாங்களா? முடிவெடுக்கிறதுல ஒரு சிலருக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள், ஒரு சிலருக்கு ரொம்ப நெகட்டிவா யோசிக்கிறீங்க, அந்த மாதிரி தெரியுது. உங்க நபர் மோஸ்ட் ஆஃப் ஒரு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டியில, நல்ல ஒரு கவர்மெண்ட் செக்டார்ல, நல்ல ப்ரைவேட் செக்டார்ல ஒரு ஒரு ஆளுமை திறன் மிக்க ஒரு நபராக தான் இருப்பாங்க. இது ஒரு சிலருக்கு வருது, ஓகேவா? ஒரு சிலருக்கு உங்களோட அந்த இப்ப கரண்ட்ல நோ கான்டாக்ட்ல இருக்கீங்கல்ல, உங்க நபர் அந்த மாதிரி ஒரு நல்ல போஸ்டிங்ல இருக்கலாம்.
இதுக்கு முன்னாடி சொன்னது வந்து இப்போ கரண்ட்ல ஒரு சிலருக்கு ப்ரப்போஸ் பண்றாங்க. அந்த நபர் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு குணாதிசயங்களோட ஒரு நல்ல ஒரு ஒரு சுச்சுவேஷன்ல இருப்பாங்க. ஒரு சிலருக்கு இப்போ நீங்க நோ கான்டாக்ட்ல இருக்கீங்க இல்லையா, இப்போ கரண்ட்ல உங்க நபர் நீங்க உங்களுக்கு ஏன் இப்படி நடந்தது, உங்க நபர் ஏன் அப்படி இருக்காங்க உங்ககிட்ட ரொம்ப, ஆனா அவங்க கொஞ்சம் அவங்க வந்து அவங்க பெரிய ஆளா இருந்தா கூட அவங்க கொஞ்சம் வந்து மன இறுக்கம், அதாவது என்ன சொல்றது, எப்படி சொல்றது, வந்து கல் நெஞ்சக்காரன் அப்படி சொல்லுவாங்கல்ல, கல் நெஞ்சக்காரி அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி கல் நெஞ்சக்காரன் அப்படின்னு ரொம்ப கல்லுளி மகன் மாதிரி இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, அவ்வளவுதான். இப்படிதான் இருக்கணும்னா இப்படிதான் இருக்கணும். எப்பவுமே வந்து லாஜிக் மைண்டு தான் அவங்களுக்கு யோசிச்சுட்டே இருப்பாங்க, லாஜிக்காக தான் திங்க் பண்ணுவாங்க, இப்படிதான் இருக்கணும். அவங்களுக்கு அவங்கள வந்து எமோஷ்னல் லாக்லாம் நீங்க பண்ணவே முடியாது. எமோஷ்னல்லாம் அவங்க லைஃப்ல கிடையவே கிடையாது. அதனாலதான் உங்களோட அன்பு பாசம், உங்களோட சில ஃபீமேல் எனர்ஜி நீங்க வந்து கஷ்டப்படுறீங்க. நீங்கெல்லாம் மதர் கேரக்டர்ல தான் இருப்பீங்க கண்டிப்பா. நீங்கெல்லாம் கிட்ஸ் வச்சிருப்பீங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா மெச்சூரிட்டில இருப்பாங்க, வளர்ந்த பிள்ளைங்களா இருப்பாங்க. எப்படின்னா ஆஹ் நீங்க எமோஷ்னலாவும் அவரை லாக் பண்ண முடியாது. ஆனா எமோஷ்னலா நீங்க தான் லாக் ஆயிட்டீங்க. நீங்க தான் அன்பை கொடுத்து கொடுத்து இப்போ வந்து கரண்ட்ல யோசிச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்கீங்க. சரி என்ன நடக்குதோ நடக்கட்டும், என்ன நட என்ன எப்படி கொண்டு போறாங்களோ போகட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் மைண்ட் செட். ஓகே, ஆனா அவர் உங்ககிட்ட இருந்து எல்லா, அதாவது உங்களோட எனர்ஜி எடுத்திருப்பாரு, உங்களோட மணி மணி இன்கம், உங்களோட எமோஷ்னல் எல்லாத்தையுமே அப்படியே ஸ்ட்ரா போட்டு எடுத்த மாதிரி உங்களோட ஃபுல் எனர்ஜியும் அவருக்கு நீங்க கொடுத்துருப்பீங்க. ம் ஆனா அவரு அப்படியே கம்பீரமா கெத்தா அப்படியே நான் தான் சூப்பர் ஹீரோங்கிற மாதிரி சுத்திட்டு இருப்பாரு. ஏன்னா நீங்க உங்ககிட்ட இருக்க அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜியும் அங்க கொடுத்துட்டு இருக்கீங்க, நீங்க ஜீரோல இருக்கீங்க. அவங்க ஏற்கனவே அது எவன் யார் போனா என்ன, யார் வந்தா என்ன, என் லைஃப் நான் நல்லபடியா வாழ்றேன் அப்படின்ற கேரக்டர் அது. அந்த கேரக்டருக்கு ஏற்கனவே இருக்கிற எனர்ஜி பத்தாதுன்னு நீங்க அவங்களுக்கு கொண்டு போய் இன்னும் எனர்ஜி கொடுக்குறீங்க. அது இன்னும் தான் அப்படி தலகணுத்து ஆடும். ஓகே, உங்க எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ணுங்க. இந்த எனர்ஜி ப்ரொடக்ஷன்லாம் வந்து நான் ஏன் சொல்றேன், இந்த எனர்ஜியை பத்தி ஏன் பேசுறேன்னா, ஒரு ஒருத்தரோட அந்த கவனம் வந்து ஒருத்தருக்கு மேல ஆஹ் மரியாதையே இல்லை, அவங்கள பத்தி ஒரு இதுவே இல்லை, அவங்கள பத்தி ஒரு ஒருத்தே இல்லாத பர்சனுக்கு நீங்க எடுத்து போய் எஃபெக்டை கொடுத்துட்டு இப்போ நீங்க ட்ரெயின் ஆகி நிற்கிறீங்க. டிசிஷன் மேக்கிங்ல லேகிங் இருக்கு உங்களுக்கு, கன்ஃபியூஷன் மைண்டு. சில பேருக்கு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஒரு வருஷம் இல்லை சில வருடங்களாக கூட ஓடிட்டு இருக்கும். இது ஒரு சிலருக்கு வருது. இப்போ அதை பத்தி தான் நினைக்கிறீங்க, என்ன பண்ணுவாங்க, என்ன செய்யலாம். ஆஹ் ஜலங்களே, நீங்க இந்த ரீடிங் பாக்குறவங்க ரொம்ப மெச்சூரிட்டியான பர்சன். நான் தான் சொன்னேனே, மதர் கேரக்டர்ல இருக்கீங்க. மோஸ்ட் ஆஃப் இது மேரேஜ் ஆனவங்களுக்கும் காமிக்குது. சில பேர் வந்து ஆஹ் பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி அந்த ரேஞ்சில் இருப்பீங்க. ஸ்பிரிச்சுவலில் கொஞ்சம் கனெக்டிவாக இருப்பீங்க. நீங்கள் மோஸ்ட் ஆஃப் கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ராசி அல்லது லக்னம் அதிகமாக இருக்கீங்க. நிறைய இன்ட்யூட்டிவ் பவர்லாம் உங்களுக்கு இருக்கும். நிறைய அந்த டிவைனோட கனெக்டிவிட்டி எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். ஆனால் நல்லது கெட்டது எல்லாமே தெரியும். ஆனால் டிசிஷன் மேக்கிங் பண்ணுறதுலாம் ரொம்ப நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரொம்ப வருத்தத்திலேயே ரொம்ப ஆழ்ந்திருக்கீங்க. கண்டிப்பாக கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க அதெல்லாம். அதுக்கெல்லாம் என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் பழைய வீடியோவில் நிறைய பேசியிருக்கேன். வேணா வீடியோ பதிவுகளை போய் பாருங்கள், பிளேலிஸ்டில் வைக்கிறேன். உங்களோட இந்த சுச்சுவேஷனுக்கு சில தேர்ட் பார்ட்டி இஷ்யூஸ், அவங்க சில ஆக்ஷன் எடுக்கிறாங்க. உங்கள் லைஃப்பில் இந்த வருத்தம் வேதனைக்கெல்லாம் காரணம் உங்கள் லைஃப்குள்ளே ஒரு தேர்ட் பார்ட்டியோட இன்வால்மெண்ட் இருக்குது. அவங்க ஒரு மதர் கேரக்டர், ஒரு கசின் மாதிரி கூட இருக்கலாம் உங்களுக்கு. ஒன்று ம மதர்னா கசின் மட்டும் கிடையாது, ஒரு சிலருக்கு வந்து மதர் இன்லா கூட அந்த அந்த மாதிரி ஒரு தேர்ட் பார்ட்டியாக அவங்க அவங்களோட வாய்ஸ் தான் அங்கே அதிகமாக இருக்கும் சவுண்டு. ஓகேவா? அவங்களோட வாய்ஸ்க்கு மட்டும்தான் அங்கே மரியாதை இருக்கும். உங்களுக்கு அங்கே நீங்கள் டோட்டலாக ஆஃப். இது ஒரு சிலருக்கு வந்தது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நியூ ப்ரப்போசல் வரலாம். நான் தான் சொன்னேன்ல, பாஸ்ட் லைஃப் வந்து கொஞ்சம் பிரேக் ஆகிட்டு நிற்கிறீங்க ஒரு சிலர். அந்த லைஃப் வேண்டான்ட்டு ஒரு நியூ லைஃப் நியூ ப்ரப்போசல் வருது. கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல ஹார்ட்ஃபுல்லான ஒரு பர்சனாக தான் இருக்காங்க. இதுக்காக சைன் எல்லாம் கேட்பீங்க நீங்கள் ஏஞ்சல் கிட்ட, எனக்கு அதை காமி, இதை காமி, எனக்கு நம்பர் காமி, எனக்கு ஃபெதர் காமி. கேட்டிங்களா இல்லையா? கமெண்ட்ல பதிவிடுங்க. கண்டிப்பாக பார்க்குறீங்க. ஒயிட் ஃபெதர் பார்ப்பீங்க, ஒயிட் டவ் பார்ப்பீங்க. ஓகே, நீங்களும் வந்து ஒரு நல்ல அன்பான கேரக்டர் தான். இப்போ இந்த ரீடிங் பார்க்குறவங்க, இப்போ இந்த நியூ ப்ரப்போசலுக்காக வெயிட் பண்ணுறவங்க, இல்லை அந்த நியூ ப்ரப்போசல் உங்களுக்கு சரியான பாண்டிங் கொடுக்குமான்னு கூட யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆல்ரெடி நீங்கள் மீட் பண்ணியிருக்கலாம் அவங்க அவங்கள. அவங்க நமக்கு வந்து எப்படி நம்மளுக்கு நல்ல ஒரு லாங் சப்போர்ட் தருவாங்களா, நம்ம நம்ம நினைக்கிற மாதிரி இந்த லைஃப் அமைஞ்சிருமா அப்படின்ட்டு. சில பேர் ஒரு சின்ன சின்ன வாய்க்கா வரப்பு தகராறுல இருக்கீங்கன்னா ரீயூனியன் பண்ணாங்கன்னா கூட நல்லபடியாக பார்த்துக்குவாங்களாங்கிறது கூட உங்களோட எண்ணமாக இருக்குது, உங்களோட ஃபீலாக இருக்குது. திரும்ப அவங்க ரீஜாயின் பண்ணி திரும்ப பழைய என்னமோ சொல்லுவாங்களே அது மாதிரி வேதாள முருங்கை மரம் ஏறுற மாதிரி ஏறிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா, ரீயூனியன் பண்ணீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சில பேர் லவ்வர் பார்க்குறீங்கன்னா மேரேஜில் தான் கொண்டு போய் முடிப்பீங்க. அந்த அளவுக்கு தான் உங்கள் பர்சன் ஸ்ட்ராங்காகி வருவாங்க. உங்களோட பர்சன் உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட் பண்ணணும், நல்லபடியாக பார்த்துக்கணும் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு தான் சில பேருக்கு வந்து அவங்க மூவ் ஆன் பண்ண பண்ண போகிறாங்க. ஸோ உங்கள் பாண்டிங்கை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறீங்கன்னா திருமணத்தில் கொண்டு போய் முடிப்பீங்க. அதே மாதிரி சில கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஃபேமிலி பாண்டிங் ஸ்ட்ராங் ஆக போகுது. ஓகேவா? சில பேருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
வீட்டில் விசேஷம், வீட்டில் விசேஷம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வீட்டில் விசேஷம் நடக்கும் போது ஓகே. அதனால பாஸ்ட் எல்லாம் விட்டுருங்க. இப்போ வந்து உறவு உங்களை உங்க கூட நல்லா கமிட்டடாக இருக்காங்களா, நல்லபடியாக உங்களை பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்களா, மன்னிச்சு இந்த ப பழசெல்லாம் தயவு செஞ்சு பேசாதீங்க, மறந்துடுங்க. ஒழுங்கா நல்ல பிள்ளையா இருங்க. வீட்டில் நல்ல விசேஷம் நடக்க போகுது. ஓகே, யாருக்கெல்லாம் இந்த விசேஷம் நடக்குதோ நீங்கள் டிவைன் பாத் சேனல் கமெண்ட்ல பதிவிடணும். அந்த இதை வந்துச்சு உங்களுக்கு, அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்தது, மேரேஜ் மேரேஜ்க்கான அந்த விஷயங்கள் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு சில பேருக்கு சில பேருக்கு வந்து நீங்கள் ரீயூனியன், கணவன் மனைவியாக இருக்கீங்க, ரொம்ப நாளாக இணக்கம் இல்லாமல் இப்போ நீங்கள் ஓரளவுக்கு உங்கள் பர்சன் உங்ககிட்ட நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல ஒரு அன்பு பாசம் கொடுப்பாங்க. ஃபேமிலியை வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறீங்க. வீட்டுக்கு ஒரு புது வரவு வர போகிறாங்க, ஒரு நியூ நியூ பார்ன் பேபி வருவாங்க, செலிப்ரேஷன்ஸ் இருக்குது. சிலர் வந்து நியூ லைஃப்காக நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியே சில விஷயங்கள் உங்கள் நபர் உங்களுக்கு கொடுக்கலாம், நல்ல ஸ்ட்ரெ ஒரு ஸ்ட்ரென்தனிங் கொடுக்கலாம் உங்களுக்கு. ஓகேவா? கண்டிப்பாக அது சக்ஸஸும் ஆகும். அதுக்கு முன்னாடி உங்களை கொஞ்சம் ஹீல் பண்ணிக்கோங்க. சில மெயில் எனர்ஜி பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரி, சில ஃபீமேல் பார்க்குறீங்கனாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் உங்களோட எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ணணும். ஹெல்த் வைஸ் இருக்க விஷயங்களை சரி பண்ணுங்க. உங்களுக்கான அந்த ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிற அந்த விஷயத்துல ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான பர்சன், ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் உங்களுக்கு, அதாவது இப்போ உங்க பர்சன் எப்படி இருக்கணும்னு நீங்கள் விரும்புறீங்களோ அந்த மாதிரி ஒரு லவ் பாண்டிங் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? சில பேர் வந்து ஃபீ மெயிலும் பார்க்குறீங்கன்னு சொன்னல, கொஞ்சம் அன்பு கருணை நேசமாக நடந்துக்கோங்க.
உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பலனடைங்கள். Missus Hema alias Sumathi Arumugam, spiritual master, tarot astrologer, Reiki healer and life coach.
என்னோட சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்மக்கிட்ட லைஃப் கோச்சிங் கிளாஸ் கற்றுட்ருக்க அந்த அன்பு செல்லங்கள் அவங்களோட லைஃப்பில் நடந்துகிட்ருக்க அந்த ஹீலிங் ப்ராசஸ் பண்ணுறப்பவும் சரி, பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் சரி, அவங்க லைஃப்பில் எப்படியெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டுட்ருக்கு அப்படிங்கிற அவங்களோட அந்த விஷயங்களை எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் மாற்றங்களை கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் தலைவிதியை, அதாவது இது நம்மளோட தலைவிதி அப்படின்னு சொல்லிட்டு வாழாமல் இதை மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வருகிற பௌர்ணமி அன்னைக்கு ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடக்கிற இந்த இனிஷியேஷன் தீட்சை கிளாஸில் நீங்களும் பங்கெடுத்து உங்களோட லைஃப் ஸ்ட்ரகிள்லேருந்து வெளில வாங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் செல்லங்களே. God bless you. குரு சரணம்.
கொஞ்சம் எப்போவுமே ஸ்ட்ரிக்டாக இருந்தீங்கன்னா வாழவே முடியாது செல்லங்களே. தயவு செஞ்சு கொஞ்சம் இறங்கி போக வேண்டிய இடத்துல இறங்கி போங்க. எந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு இது கொடுக்கணுமோ, பேலன்சிங் கொடுக்கணுமோ அந்த இடத்துல பேலன்சிங் கொடுங்க. ரீசண்டாக இப்போ உங்கள் நபர் கூட நீங்கள் இல்லை, ஒரு பிரேக் ஆயிருக்கு. சில பேருக்கு டவர் மூமெண்ட்லேயே இருப்பீங்க நீங்கள். அதாவது அந்த சண்டை சச்சரவோ போயிட்டு இருக்கும். உங்கள் நபர்கிட்ட ஒரு இணக்கம் இல்லை. என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா, நான் இதுக்கு ஒரு டோட்டலாக ஒரு முடிவு பண்ணிட்டு தான் வெளில வரப்போகிறேன். சில பேர் அதை முடிவு பண்ணிட்டு வெளில வந்திருப்பீங்க நேரம். ரீசெண்டாக அந்த பிரேக் நடந்திருக்கலாம். ஆமாண்ணா கமெண்ட்ல பதிவிடுங்க. ஓகே, சில பேர் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க, ஹீலிங் பண்ணிக்கோங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, சரியா? ஏதாவது ட்ரீட்மெண்ட், ஏதாவது உங்களுக்கு மனதளவில் பாதிக்கப்பட்ட பாதிப்புகள் இருக்குது, இல்லை இந்த இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸை வந்து நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ப்ரைவேட் கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க, ப்ரைவேட் ரீடிங், சரியா? இந்த ரீடிங் எப்படி இருந்தது, இந்த current feel about your person and you, என்ன தாட்டில் ஓடிட்டு இருக்கீங்கன்னு அப்படியே எவ்வளோ அழகாக கிளியராக டேரோட்டில் சொல்லிட்டாங்க பாருங்க. ம் சரி, அப்புறம் நான் ஒரு ஃபைனலாக ஒரு விஷயம் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப நாள் ஏஞ்சல் ஏஞ்சல் உங்களுக்கு என்ன பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாமா? டேரோட்டில் பார்த்தாச்சு, ஏஞ்சல் கார்ட்லேயும் அவர் வந்து சொல்லிட்டு, டேரோட் கார்ட்லேயும் சொல்லியிருக்காரு, இல்லை ஏஞ்சல் கார்ட்லேயும் இன்னும் உங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது க்ளூ, ஏதாவது கைடன்ஸ் வச்சுருக்காரா, என்ன கைடன்ஸ் கொடுக்குறாரு இந்த கரண்ட் ஃபீல், இந்த டாபிக், இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க செல்லங்களுக்கு உங்கள் பாண்டிங் பற்றி, உங்கள் லைஃப் பற்றி என்ன ஒரு பிளெஸிங்ஸ் கைடன்ஸ் கொடுக்குறாரு ஏஞ்சல் பார்க்கலாமா? ஏஞ்சல் கார்டில் வாங்க டாட், வாங்க dad. Samuel angel, within the next few month. Yes, நீங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னர் ரீயூனியன் பண்ணணும்னு சில பேர் நினைக்கிறீங்கன்னு சொன்னால, சில பேருக்கு வந்து ரீயூனியன் அண்ட் சில பேர் வந்து நியூ பார்ட்னர், அந்த மாதிரி ஏதோ எதிர்பார்ப்புகள் இருக்குது அப்படின்னா within the next few month, சில மாதங்களில் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த வாய்ப்புகள், அந்த மாதிரி ஒரு நபர் உங்கள் லைஃப்பில் வரப்போகிறாங்க. ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மேரேஜ் லைஃப் பற்றி உங்களுக்கு நிறைய கனவுகள் இருக்குது. உங்கள் வருங்கால நபர் எப்படி இருக்க போகிறாங்க, அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்கள எப்படி நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா டேரோட் ரீடிங் மூலமாக உங்களோட சந்தேகங்களை நீங்கள் கிளியர் பண்ணிக்க முடியும். இதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த்.
உங்களோட ஊரோட பேர், இந்த எல்லா விவரத்தையும் கொடுத்து நீங்கள் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான லைஃப் பார்ட்னரை பற்றின நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, உங்கள் லைஃப் பாண்டிங் எப்படி அவர் இருக் கொண்டு போவாங்க, எப்படி உங்களோட லைஃப் பாண்டிங் ஃப்யூச்சரில் இருக்குங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். Okay, God bless you. குரு சரணம்.
சரியான முடிவு இப்போ எடுத்திருக்கீங்க அப்படின்றாங்க. இப்போ ஏதோ ஒரு முடிவை நீங்கள் நோக்கி ஏதோ ஒரு டிசிஷன், இதுதான் எனக்கு கரெக்டாக இருக்கும், இது சரியாக வராது அப்படின்னு ஏதோ ஒன்று பண்ணியிருக்கீங்க உங்கள் லைஃப்காக. அந்த முடிவு வந்து கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அதனால நீங்கள் ரொம்ப ஒரி பண்ணாதீங்க. ரொம்ப இது நினச்சி ரொம்ப மன உளைச்சல், நிறைய நிறைய டிப்ரெஷனில் இருக்கீங்க போல. அதனால் அதை பற்றி ரொம்ப யோசிக்காதீங்க. Choose new direction. சில பேருக்கு அந்த க அதாவது முடிவெடுக்கிறதுலே ஒரு சிலர் முடிவெடுத்துட்டீங்க, ஸோ உங்களுக்கான அந்த லைஃப் வந்து இப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் டைம் கொடுங்க. Three month three month or few மந்த்ன்றாரு. Three month எனக்கு இன்னும் டக்குன்னு த்ரீ மந்த்னு வந்துச்சு செல்லங்களே. ஓகேவா? அது இங்கே நான் என்ன பேசுறேனோ அது எதுவும் எதுவுமே என்னோடது கிடையாது. அவங்க சொல்ல வைக்கிறாங்க, நான் பேசுகிறேன், அவ்வளோதான். ஓகேவா? சில பேர் வந்து அந்த டெசிஷன் மேக்கிங்ல சரியா முடிவெடுக்க மாட்டீங்க. உங்களுக்கான ஒரு முடிவை சரியா எடுங்க அப்படிங்கிறாரு. ஒரு புதிய மாற்றத்துக்கு வாங்க, நீங்க அதே டைரக்ஷன்ல போகாதீங்க, உங்களுக்கான ஒரு வெற்றியின் பாதையில போங்க, நியூ டைரக்ஷன் அப்படின்ட்டாங்க. சரியா? ரொம்ப ஒரி பண்றீங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் அவசரப்படாதீங்க. சடனா ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப தாம் தூம்னு, அதாவது சில பேர் வந்து எப்படின்னா, நீங்க உங்க உங்களுக்குள்ள சில அந்த உம் எப்படின்னா கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்க வளைஞ்சு கொடுத்து போகாத தன்மையில இருக்கீங்க. சில மெயில் எனர்ஜி பார்த்தேன் நான் அதில். மோஸ்ட் ஆஃப் நீங்க மிதுனம், ஆஹ் துலாம், கும்பம். எஸ், இந்த மிதுனம், துலாம், கும்பம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே இருக்கும் ஆசிலேஷன். அது காற்று ராசின்னு நினைக்கிறேன். எஸ், காற்று ராசிகள். இவங்கெல்லாம் வந்து லாஜிக்கையும் இது ஒரு நிலையாகவும் இருக்க மாட்டாங்க, மைண்ட் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் யோசிச்சாங்கன்னா கரெக்டாக யோசிப்பீங்க. உங்ககிட்ட வந்து இதுதான் இந்த விஷயத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திடு திப்புன்னு ஏதோ ஒரு சடனாக முடிவெடுக்கிறது, அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுலாம் இப்போ பண்ணாதீங்க, வெயிட் பண்ண சொல்கிறாரு. அதுக்கப்புறமா உங்கள் இஷ்டம். Okay, it's up to you. அதனால் இதுதான் உங்களுக்கு கைடன்ஸ், பிளெஸ்ஸிங்ஸ். ஓகே, கண்டிப்பாக சில பேர் ரீகன்சில் பண்ணுங்க, சில பேருக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. Let go பண்ணுங்க. ஓகே, சில விஷயங்களை let go பண்ண மாட்டீங்க, ரொம்ப பிடிவாதம் பண்ணாதீங்க. பிடிவாதம் தீர பிடிவாதம் வேண்டும். ஒரு ஜுனூன் ப ஒரு சீரியலில் பாட்டு, இந்த பிடிவாதம் வேண்டாம், தூக்கி போடுங்க பிடிவாதத்தெலாம். ஓகே, சரி, இந்த ப்ரிடிக்ஷன் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல பதிவிடுங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க செல்லங்களே. God bless you. குருச்சரணம்.